அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று 24/7/2024 ஆடி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு திருதியை திதி 7:30 வரை, அதற்கு மேல் சதுர்த்தி. அதே மாதிரி சதய நட்சத்திரம். இப்போ சதய நட்சத்திரம்னு சொல்லும்போது சந்திராஷ்டிரமம் கடகராசிக்காரங்களுக்கு கூடியது. ராகு காலம் 12லேருந்து 1:30 வரை, யமகண்டம் 7:30லேருந்து 9 வரை. அப்போது நல்ல நேரம் 9:15 டு 10:15, சாயங்காலம் 4:45 டு 5:45. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் பச்சை, அவாய்ட் பண்ண வேண்டியது சிவப்பு. சாப்பிட்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா உளுந்தில் செஞ்ச வடை, உளுந்த மாவில் செஞ்சது அல்லது புளியோதரை சாப்பிட்டு கொள்ளலாம். அடுத்து இப்போ நம்ம சூரியன் இது ஒரு எந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன்கள் நடக்குங்கிறத ஒரு அவுட்லைன் பார்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? இப்பொழுது அஞ்சாம் வீட்டில் சூரியன்னா என்ன பலன்கள்னு பார்க்கலாம். சூரியன் அஞ்சாம் வீட்டில் இருந்தால் ரொம்ப ஷார்ப், ரொம்ப புத்தி கூர்மை உடையவர். அதே சமயத்தில் எப்படின்னா கொஞ்சம் ஏழ்மைத்தனம், கொஞ்சம் வறுமையில் தான் இருந்துக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி குழந்தைகள் சந்தான தோஷம்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் இருக்கிற வாய்ப்பு கம்மி இருந்தால் கூட ஒன்றும் என்னமோ இருக்கும், அது கூட அனாரோக்கியமாக வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் சந்தான தோஷம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தகப்பனாருக்கு இளம் வயதிலேயே ஒரு கண்டம். அவரோட இந்த ஜாதகருக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்தால் அவரோட தகப்பனாருக்கு இவரோட இள வயதிலேயே கண்டம் ஒன்று வரும். கொஞ்சம் கொஞ்சம் உப்புனது மாதிரி ஒரு உடம்பு தோற்றம் உடையவர். அதே மாதிரி வாழ்க்கையில் சந்தோஷ குறைவு தான். எப்பவுமே ஏதாவது பிரச்சனைகள் அது இதுன்னு வந்துக்கிட்டு இருக்கனால சந்தோஷ குறைவு, அடிக்கடி மன துக்கம், அது இல்லை இது இல்லை, அவங்க இறந்துட்டாங்க இவங்க இறந்துட்டாங்க, அவங்க சண்டை போட்டாங்க மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் இவர் கலா ரசிகர், ஒரு கலா கலைஞர்னு சொன்னால் அப்படித்தான், பிரச்சனை வந்தால் கூட அவர் சமாளிச்சுக்கிட்டுதார். அடுத்து ஆறாம் வீட்டில் சூரியன் இருந்தால் ஏற்படும் பலன்களை பார்ப்போம். இப்போ ஆறாம் வீட்டில் சூரியன் இருந்தால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த பழக்க வழக்க சம்பிரதாயம்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்படி தான் இருக்கணும் இப்படி, அதுக்கெல்லாம் இவர் கட்டுப்பட மாட்டார். அவர் அவர் மனசுப்படி நடந்துக்கிட்டு வர தவிர முன்னோர்கள் வகுத்து வைத்த பழக்க வழக்கப்படி நடக்க மாட்டார்.
அதே சமயத்தில் ரொம்ப தைரியசாலி. ஆமாம், அதே மாதிரி வந்து எப்போதுமே சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு இருப்பார், எப்பண்டா வருதுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆமாம், அவருக்கு வந்து எப்படின்னா எந்த காரியத்தையும் வந்து செவ்வனே செய்யும் சக்தி உண்டு, எதிரிகளை வெற்றி கொள்ளும் சாமர்த்தியமும் உண்டு. ஆமாம், அதே மாதிரி வந்து எப்படின்னா எதிரிகளால் கூட பொருள் பெறக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உள்ளவர். ஆமாம், எதிரிகளால் தான் பொருள் வரவு ஜாஸ்தி இருந்து கொண்டிருக்கும். நண்பர்களே, இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுடையதாக இருப்ப சப்ஸ்கிரைப் செய்யவும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நிகழ்ச்சிக்குள் செல்வோம், வாருங்கள். முதலில் மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைய நிலவரத்துப்படி மூத்த சகோதரர், அதாவது அண்ணன் அல்லது அக்காவுக்கு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து அதை யோசனை பண்ணி உங்களுக்கு கூட மன அமைதி கெடுகிறது. எவ்வளவு பணம் வந்தாலும் கையில் நிற்கிறது இல்லை, அதுதான் ஒரு பிரச்சனை. நண்பர்களோட கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிட்டுங்க, அவங்க சொல்லுதெல்லாம் செய்ய வேண்டாம். அதை காதில் வாங்கிட்டு உங்கள் மனசுக்கு எது சரிதுன்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. அவங்க செய்கிறத வந்து அவங்க சொல்வதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு ஒன்றும் சட்டம் கிடையாது. அதே மாதிரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மனசை வந்து குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சு உட்காந்துட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது மெடிடேஷன் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் கரெக்டாகவே நடக்கும். அடுத்து ரிஷபராசி. உத்தியோகம் நல்லபடியாக தான் நடந்து போய்கிட்டு இருக்குது. வேலை செய்வர் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு வந்து வேலை செய்கிறவங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களால வேலை செய்கிறவங்களால ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பிரச்சனையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கூட நீங்கள் சமாளிச்சிருந்தீங்க, அது வேற கதை. அதே மாதிரி கண்ணை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோங்க. அந்த சூரியன் சேர்ந்துருக்கனால கண்ணில் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நில சம்பந்தமான விஷயங்களில் வந்து அந்த பிரச்சனை இடத்துல வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, முன்னேற்றம் தெரிகிறது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு கூட நன்றாகவே இருக்கிறது. அடுத்து வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா உடல் நலத்தை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து 1-2 நாள் கொஞ்சம் ஓய்வு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லது. மனைவி சகோதரர்கள் எல்லாருமே உங்களை குறை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர நீங்கள் செய்கிறத வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதில்ல. அம்மாவுக்கு வந்து கால் வலி கொஞ்சம் பாதிப்பை தருகிறது, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து கடகராசி. இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம். அதனால் புதிய முயற்சி, புதுசாக ஒப்பந்தத்தில் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டது, முக்கியமான நண்பர்களை பேச்சு ரெக்கமெண்டேஷனுக்காக போகிறது, ஆமாம், இதெல்லாம் வந்து நீங்கள் மேக்சிமம் வந்து தவிர்த்து விடுங்கள்.
ஜாயிண்ட் பெயின் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. முழங்காலில் வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், பேச்சை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்து சிம்மராசி. வியாபாரத்தில் முதலீடு செய்கிறதுக்காக கடன் வாங்குறீங்க. அதிக கடன் வந்து ஆபத்து, கொஞ்சம் உஷாராக இருங்க. கணவன் மனைவிட்ட கொஞ்சம் சிறு பிரச்சனை, அதனால வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. பிரயாணம் நல்லபடி நடக்கிறது. உத்தியோகத்தில் வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அடுத்து கன்னிராசி. அதிர்ஷ்டம் வருவது போல வருது, ஆனால் வந்து அது வந்து சேர்ந்த பாடு இல்லை. உத்தியோகத்துக்கு வந்து லீவ் போடுறதுக்கு மனசு வந்து லீவ் போட்டலாம்ங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. வந்த பணம் வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கே சரியாயிருது. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஓரளவு லாபம் இன்னைக்கு கிடைக்குது. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் கூட நன்றாக இருக்கிறது. அடுத்து வந்து துளாராசி. குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தால் பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி வந்து அந்த அம்மாவுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வப்போது காலில் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாணவர்களுக்கு வந்து எஜுகேஷன் பரவாயில்ல. விவசாயம் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் வர்றதுக்கு உண்டான அறிகுறி இப்பவுமே தெரிகிறது. அதனால் இந்த வருஷம் வந்து மகசூல் நன்றாக இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி. புரியாத கனவு வந்து தூக்கத்தை கெடுக்கிறது. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் ஓகே, நன்றாகவே இருக்கிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இதை விட நல்ல வேலை கிடைக்க போகிறது. அதே மாதிரி மூத்த சகோதரம் நல்லபடி செட்டில் ஆயிட்டார். பணவரவு கொஞ்சம் பரவாயில்லை. அடுத்து தனுசு ராசி. செவ்வாய், குரு, சூரியன், சுக்கிரன் அந்த முக்கியமான கிரகங்கள் எல்லாமே 6, 8லேயும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வந்து தொடர்ந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், அதே மாதிரி வந்து கொஞ்சம் எந்த காரியமுமே அவ்வளோ ஸ்பீடாக நடக்க மாட்டேங்குது. ஆனால் மனைவி உங்களுக்கு ரொம்ப மாரல் சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உத்தியோகம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. குலதெய்வ தரிசனம் தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து மகர ராசி. அதே மாதிரி வந்து முன்னுக்கு, அதாவது வந்து முன்னுக்கு முன்னால் போய்கிட்டு இருந்த ஸ்பீடாக போய்கிட்டு இருந்த வந்து வேலைகள்லாம் கொஞ்சம் ரிவர்ஸ் கியரில் வந்துக்கிட்டு இருக்குது. புதுசாக பிரச்சனை எதுவும் வரலன்னா கூட இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிட்டு வருது. ட்ரேடிங் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்க. அதை தவிர்த்து விடுவது இன்னும் நல்லது. அப்படின்னா அந்த ஏழரை சனி முடியக்கூடிய கட்டத்தில் இருக்கிறதுனால எப்படி பண்ணுவாருன்னு யாராலையும் ஒரு கால்குலேட் பண்ண முடியாது. எதாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாகவே செய்யுங்கள். அடுத்து கும்பராசி. உடம்பு கொஞ்சம் டல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது.
சோம்பல் கூட ரொம்ப அதிகமாயிடுச்சு. மனைவி வந்து உங்கள் மேலே கோபமாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து புதிதாக அசையா சொத்து எதுவும் வாங்கிறதுக்கு உண்டான ப்ராசஸ் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை இருந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து மீனராசி. இந்த ஏழு நாடியோட அந்த தொந்தரவு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரிகிறது. மனசை வந்து அலட்டிக்கிட வேண்டாம். எவ்வளவு பிரச்சனை கொடுத்தா கூட அதுக்கு தகுந்தவாறு முன்னேற்றத்தை கொடுப்பார் சனி பகவான். அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் வந்து மனைவி உடல்நிலை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடுங்க. எவ்வளோதான் விரக்தி இருந்தால் கூட அது மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஆமாம், அதே மாதிரி வந்து மாணவர்கள் ரொம்ப கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணால் தான் அது தகுந்த மாதிரி நம்ம மேலே வர முடியும். நண்பர்களே, இந்த ராசி பலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பால்.